Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர டென்ஷனாக அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. நம்மளோட நிவின் ஒரு பக்கம், நிவின் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. உடனே நம்ம விஜய் சொன்னதை கேட்டு இதுக்கு மேலேயும் வந்து நம்மளால வந்து கல்யாணத்தை தடுக்க முடியாது, ஏன்னா காவேரிக்காக நம்ம எதுவுமே செஞ்சதில்லை, காவேரிக்காக இந்த கல்யாணத்தை பண்ணிக்கலன்னு சொல்லிட்டு நம்ம நிவின் முடிவு பண்ணிட்டு வேஷ்டியோட காரில் போயிட்டு இருக்காங்க. அதை நம்மளுடைய பசுபதி பார்த்துறாங்க. பசுபதி பார்த்துட்டு இவன் எதுக்காக இவ்வளோ வேகமாக அது வேஷ்டியோட மாப்பிள்ளை கணக்கா இவன் எங்கே போகிறான், என்னவா இருக்கும், ஒன்றுமே புரியலையே, இன்னைக்கு அவனுடைய பிறந்த நாளும் இல்லை, அப்படி இருக்கும்போது இவன் எதுக்காக இங்கே போகிறான், இப்போவே போயிட்டு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு பசுபதி நம்ம நிவினை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ராகினிக்கு பசுபதி காலும் பண்ணுறாங்க. ராகினி, நிவின் வந்து இப்படி போகிறாமா, ஏதாவது விஷயம் இருக்கும் கண்டிப்பாக, எனக்கு என்னவோ உள் மனசு சொல்லுதுன்னு சொல்கிறாங்க. அப்பா நீங்கள் வேறப்பா, அவன் போய் எங்கே போக போகிறான், எங்கேயும் போக மாட்டான், அவனெல்லாம் நீங்கள் எதுக்காக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, நம்ம வெண்ணிலாவை தேடுற வேலை இருக்குல்லப்பா, அதை செய்யணுன்றாங்க. இல்லைம்மா எனக்கு என்னவோ தெரியல தோணுது, நான் போய் எதுக்கும் செக் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு பசுபதி நிவினை ஃபாலோ பண்ணிகிட்டே போயிட்டு இருக்காங்க. இப்போ நிவினுக்கும் யமுனாவுக்கும் கல்யாணம் நடக்குதுன்ற விஷயம் பசுபதிக்கு தெரிஞ்சா பசுபதி என்ன மாதிரியான வேலை செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.